Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம். கோயம்புத்தூர் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் அவர் வந்து அவமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி அது இப்போது தேசிய ஊடகம் வரைக்கும் போயிருக்கு. ராகுல் காந்தி அதை ட்வீட் பண்ணியிருக்காரு. நிர்மலா சீதாராமன் vanathi srinivasan அவமதிப்பு நடத்தக்கூடிய அளவில் வந்து அவர் பேசிட்டாரு அப்படின்றதுனால தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு அவரை மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. அந்த வீடியோவை அவர்கள் கட்சிக்காரர்களே பகிர்ந்திருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவம். அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி பார்க்குது, உங்களுடைய புரிதல் என்ன?
சரி, அடிப்படையில் பிரச்சனை என்னென்னா ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். நார்த் இந்தியாவில் யாராவது இப்படி கடுமையாக கேள்வி கேட்டவங்கெல்லாம் இருக்காங்க. மும்பையில் ஒருத்தர் நான் வீடு வாங்கினா எதுக்கெல்லாம் வாங்குறீங்கன்னா, அப்போ இந்த அம்மா கோவப்பட்டாங்களா? மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? ஆனால் தமிழ்நாட்டின் மீது வன்மம் என்பதை அவர்கள் தொடர்ச்சியாக வைத்திருக்கிறார்கள்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அதனுடைய ஒரு பகுதி. ரெண்டாவது, அவர் பேசுனது இன்ஃபேக்ட் நான் அதை விமர்சித்து தான் நானே ட்வீட் போட்டிருந்தேன். அதாவது தேவைன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ஒன்றா அதிகமாக கூட போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு. பட் கொங்கு ஸ்டைல் ஒன்று இருக்குது. அவங்க எப்போ யாரையும் அவமரியாதை செய்யவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுவும் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கவங்க வரும்போது அவங்க அவமரியாதை செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நீங்கள் அவங்க எல்லாத்துலேயுமே இங்கே விகுதி போடுவாங்க. அது வந்து கொங்கு கல்ச்சரினுடைய ஒரு பகுதி. ஓகே, இவங்களுக்கு மனசு அதனால் புண்பட்டுச்சுன்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்யலாம், இப்படிலாம் அது பேசியிருக்க வேண்டாம்னு சொல்கிறது ஒரு பகுதி. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு, அவர் உண்மையிலே அவர் சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, சாரி மேடம் அப்படி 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 பொலைட்டாக பேசுகிறது இவங்க தான். ஆனால் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கேட்க வைக்கிறது இருக்குல்ல, ஒரு உண்மையிலே வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றா தானே இருக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எல்லா தொழில் முனைவோருக்கும், அந்த அவங்கள மதிக்கிற எல்லாத்துக்கும் அது அப்படி தான் இருக்கும்.
அவராக தான் வந்தார். அவராக காலையிலேருந்து 7 மணிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருந்தார். நான் மன்னிப்பு கேட்குறேன் உங்ககிட்டன்றாரு. அப்போ நேரில் வந்து மீட் பண்ணுறாரு. அவர் மன்னிப்பு கேட்டார். அவராக தான் முன் வந்து இதை பண்ணாரே தவிர நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் அழைக்கல அவரை.
அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து அதை வீடியோ எடுத்தீங்க? அப்போ அது திட்டமிட்டு தானே பண்ணுறீங்க. அந்த வீடியோவை எடுத்து என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எல்லாத்துக்கும் வெளியிடுறீங்க. உண்மையில் என்னென்னா, இப்போ அவர் வந்து வெளியே வந்து உண்மை சொல்ல மாட்டார். இது நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரி விஷயத்தை செய்வதில் அவர் வழக்கமாக செய்வதை வைத்திருக்கிறார். நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, திருப்பூரில் இருக்கிறவங்க, இவர் காமர்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது 2014க்கு பின்னால் காமர்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அவங்க திருப்பூர், கோயம்புத்தூர் அதில் தொடர்ச்சியாக கவனம் செலுத்துகிறாங்க தங்களுடைய இதை தக்க வைக்கிறதுக்காக. அப்போ பல முறை இவங்க வந்து அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இதை ஒட்டி நாங்கள் அதை தீர்த்து வச்சுருவோம் அப்படின்னு இவங்க சொன்னதுனால, இவங்க நிதியமைச்சரான பிறகு 3 முறை பார்க்க போயிருக்காங்க திருப்பூர்காரங்க. முதல் தடவை போகிறாங்க, அதில் எதுவும் நடக்கலை. ரெண்டாவது தடவை போகிறாங்க, எதுவும் நடக்கலை. மூணாவது தடவை கோரிக்கை மனுவோடு போகிறாங்க. அவ கோரிக்கை மனுவோடு போனோன்னே அவங்க என்ன கேட்டதாக அங்கே கூட போயிருந்த ஒருத்தர் சொன்னாருன்னா, why every time the Tiruppur people are coming with begging bowl? ஒவ்வொரு முறையும் திருப்பூர்காரங்க வரும்போது ஏன் பிச்சை பாத்திரத்தை எடுத்து தூக்கிட்டு வாரீங்கன்னு கேட்டிருக்காங்க. எனவே இந்த அவமானப்படுத்துவதுங்கிறது இருக்குல்ல, இதை நேரடியாக மறைமுகமாக பண்ணுறதா ஒரு வழக்கமாக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து நிதி கொடுக்கலைன்னு கேட்குறோம். மக்கள் இறந்து போனாங்க, ஆடு மாடுகள் இறந்து போச்சு, குளங்கள் உடைச்சிட்டு போயிடுச்சு, சாப்பாடு இருக்குது கொடுக்க முடியல, பசிச்சவன் ஒரு பக்கம் இருக்கான், கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கான், இடையில மிகப்பெரிய இடைவெளி, பட்னியாக கிடந்திருக்காங்க. கழுத்தளவு தண்ணிக்கு மேலே நீங்கள் பெட்டை வச்சுக்கிட்டு பிரசவம் பார்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த சமயத்தில் வந்து இந்த அம்மா என்ன சொன்னாங்க? வேறு யாருக்காவது ஆறுதல் சொன்னாங்களா? எதுவுமே சொல்லலை. எதுக்கு உண்டியலில் காசு போடுறீங்க? அது உங்களை ரொம்ப நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க. சிரமப்படுகிற மனிதர்கள் மத்தியில் நீங்கள் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பேசி கான்ட்ரவர்சி ஆக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடிப்படையில் உங்களுடைய துயரத்தில் நான் பங்கு கொள்கிறேங்கிற ஒரு வார்த்தை கூட சொல்லுங்க. ஸோ இது அவங்களுடைய கேரக்டர். அதை புரிஞ்சு கொள்ள வேண்டியவங்க புரிஞ்சுக்கிட்டா சரி.
வானதி பிரஸ் மீட்ல வந்து அவரும் ஆர்எஸ்எஸ்காரர் தான் என்கிட்ட சொன்னார், அவரும் ஆர்எஸ்எஸ்காரர் தான், அவர் வந்து இப்படிலாம் சொன்னார் எங்ககிட்ட, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா? இப்போ அவர் தன்னை ஆர்எஸ்எஸ்காரன்னு சொன்னாரு அப்படின்னு ஏன் இவங்க சொல்லணும்? அதை
எதை அப்போனா அலிபி கிரியேட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஆர்எஸ்எஸ்காரரை நாங்கள் மன்னிப்பு கேட்க வைப்போமா அப்படின்னு. அப்போ என்ன பிரச்சனை? ஆர்எஸ்எஸ்காரரு நிதியமைச்சரை பார்க்கணுன்னா அவங்க ஒரு கூட்டம் போட்டால் தான் பார்த்து சொல்ல முடியுங்கிறது தான் இருக்கா? நீங்கள் குறைகளை கேட்க வந்திருக்கீங்க. நீங்கள் குறைகள் கேட்குற வரக்கூடிய ஒவ்வொரு முறையும் யாரையாவது சில பேரை உங்கள்கிட்ட குறைய உண்மையாக சொன்னால் அவங்கள பழி வாங்குறத உங்களுடைய வழக்கமாக வச்சுருக்கீங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இது.
ஜனரஞ்சகமாக பேசிட்டு அது உண்மையாயிடுமா? நாங்கள் வந்து தொடர்ந்து ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம், அதை பற்றி விவாதம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, எனக்கு அதில் வந்து நீங்கள் ஜனரஞ்சகமாக பேசணுமா இல்லையா என்பதெல்லாம் வேறு விஷயம். அவர் சொன்ன இதில் எது தப்புன்னு கேட்குறேன். நிர்மலா சீதாராமன் ஜனரஞ்சகமாக பேசினா சரியாயிருமா இல்லையாங்கிறதெல்லாம் பிரச்சனை. பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, க்ரீம் தடவிட்டோம்னா இதுக்கும் சேர்த்து ஜிஎஸ்டி, உண்மையா இல்லையா? அதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். அதானே அவர் ஜனரஞ்சகமாக பேசினாரா, ரொம்ப நாட்டுப்புற வழக்கில் பேசினாரா, கொங்கு தமிழில் பேசினாரா, அதுவா இப்போ இஷ்யூ? தமிழில் பேசினாரா, இங்கிலீஷில் பேசினாரா, ஹிந்தியில் பேசினாராங்கிறதா இஷ்யூ? இஷ்யூ என்னது? குறைகளை கேட்க வந்திருக்கீங்க. அவர் ஒரு குறை சொல்கிறாரு.
நீங்கள் நாங்கள் எல்லாம் ஆராய்ஞ்சு தான் பண்ணுவோம், group of minister எல்லாம் சேர்ந்து தானே உட்காந்து லேட்ரல் என்ட்ரி முடிவு பண்ணீங்க, தப்புன்னு தூக்கி போடலையா? குரூப் ஆஃப் மினிஸ்டர்லாம் சேர்த்தானே 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தீங்க, தப்புன்னு ஆயிடலையா? 2000 ரூபா கொண்டு வந்தால் கள்ள நோட்டு முடி ஒழிச்சிருவோன்னு சொல்லிட்டு இப்போ 2000 ரூபா தானே ஒழிச்சிருக்கீங்க. 2000த்தை நீங்கள் இப்போ ஏதாவது பார்த்துருக்கீங்க? இல்லை. 50 நாளில் எல்லாம் முடிஞ்சு ஏதாவது நடந்ததா என்ன? எனவே ப்ராப்ளம் வந்து நீங்கள் குரூப் ஆஃப் மினிஸ்டர் போடுறீங்களா இல்லையா, விவாதிச்சிங்களா இல்லையாங்கிறது எல்லாம் சேர்ந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா எதுக்காக உங்ககிட்ட ஆலோசனை கேட்குறீங்க? எல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்களா? அப்போ என்னன்னா, பொதுவாக மக்களிடம் தாங்கள் ஏதோ சாதாரண ஜிஎஸ்டி சம்மந்தமான விஷயத்தில், விற்பனையாளர்கள் உரிமையாளர்கள் சம்மந்தமான விஷயத்தில் கரிசனத்தோடு இருப்பதாக காட்டிக்கொள்வதாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கேள்வி கேட்டால் மன்னிப்பு கேட்கறது வர போகிறாங்க. உண்மையில் அண்ணாமலை கூட இப்போ மன்னிப்பு கேட்டிருக்கார். எது? அந்த வீடியோவை வெளியிட்டதற்காக. அண்ணாமலை அதுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடாது. இவரை மன்னிப்பு கேட்க வச்சாங்கல்ல, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அவங்களுடைய வழக்கமே இப்படித்தானே இருக்குது. அவங்க ஆளுங்களையே வந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்து வெளியிடுறது. இப்போது ஒன்றிய நிதியமைச்சரும் எம்எல்ஏவும் சேர்ந்து இருக்கிற ஒரு இடத்துல ஒருத்தரை அவமானப்படுத்துறதுக்கு ஒரு எல்லையே இல்லையாங்க.
இல்லை, அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, அவர் வந்து ஒரு அடையாள சின்னமாக இருக்காரு, ஒரு பிஸ்னஸினுடைய அடையாள சின்னமாக இருக்காரு கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும். அவரை வந்து இப்படி பண்ணதை நான் ஏற்றுக்கல, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிருங்கன்னு சொல்றாருல அண்ணாமலை.
ஏன் நீங்கள் வந்து முதல்ல ஏன் மன்னிப்பு கேட்க சொன்னீங்க? அதை ஏன் வீடியோ எடுத்தீங்க? எங்களிடம் வருத்தம் தெரிவித்தார். நான் சொன்னது தவறாக புரிந்து கொண்டதென்று அவர் சொல்லி எங்களிடம் வருத்தம் தெரிவித்தார். முடிஞ்சு போச்சா?
எங்களுடைய மனம் புண்பட்டிருக்கும்ல அப்படின்னு மனதை கேட்குறாங்க. எங்களுடைய மனமும் புண்பட்டிருக்கும்ல.
அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க சொன்னீங்க, அதானே அர்த்தம், அதனுடைய இது அதானே. ஆனால் நீங்கள் ஓட்டு கேட்க வரும்போது எப்படி கேட்குறீங்க? என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்கிறீங்க. அப்புறம் நீங்கள் பிச்சை பாத்திரத்தை தூக்கிட்டு வந்தவங்கன்னு அன்னைக்கு திருப்பூர்காரங்க. எனக்கு என்னவோ கொங்கு மக்கள் மீது இவங்களுக்கு ஏதோ ஒரு வன்மம் இருக்கிறதா தான் தெரியுது. அவங்க அவ்வளோ லேசாக மற்ற விஷயத்துலலாம் விட்டு கொடுப்பாங்க. ஒரு மரியாதை சம்பந்தமான விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு பாஜக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பாஜக காரர்களே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால தான் அலறி அடித்து எங்கேருந்து, அவரும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தானே, இது என்னன்னு தெரியும்ல, அதனால தான் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு அவர் கேட்குறாரு. இல்லைன்னா அவர் என்னை கேட்பார். யார் செஞ்சதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? அவர் நிர்மலா சீதாராமனுக்காக தானே மன்னிப்பு கேட்கணும். ஏன் மன்னிப்பு கேட்க வச்சிங்கன்னு கேட்கணும்.
இல்லை, வானதி அவர்கள் வந்து அவர் ஒரு RSS காரன்னு சொன்ன பிறகும் ஏன் வந்து எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு அதை பேசுபொருளாக்கணும், ராகுல் காந்தி வரைக்கும் ஏன் ட்வீட் பண்ணணும், இது ஏன் ஒரு சுயமரியாதை சார்ந்த ஒரு விஷயமாக கொண்டு போறீங்க இல்லையா?
சுயமரியாதையை கெடுத்துட்டீங்க. சுயமரியாதை எங்களுக்கு முக்கியம். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எத்தனை தடவை அதானிக்கு நீங்கள் அடிமை சேவகம் செய்கிறீங்கன்னு சொன்னால் கூட அதானி பேரை சொல்லாமல் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு ஒன்றா பழக்கமாக எல்லாம் இருக்கலாம். எங்களுக்கு அது ஏங்க மன்னிப்பு கேட்க சொன்னால் நான் ஏன்டா மன்னிப்பு கேட்குறேன்னு தூக்கு மேடைக்கு போனவங்க நாங்கள். மன்னிப்பு கேட்க சொன்னால் மண்டிக்கிட்டு நின்னவங்க நீங்கள். உங்களும் எனவே உங்களுடைய கலாச்சாரத்தை எங்கள் மேலே திணிக்காதீங்க. நாங்கள் பிரிட்டிஷ்காரன்ட்ட கூட மன்னிப்பு கேட்டதில்லை, நீங்கள் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்க. ஆனால் இங்கே வந்து சாதாரண ஒரு தொழில் முனைவோரை உங்களிடம் மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள், என்ன நியாயம்னு கேட்குறேன்.
இப்போ வந்து நேற்று நிர்மலா சீதாராமன் ப்ரெஸ் மீட்டில் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி சொல்கிறாங்க. மெட்ரோ ரயில் திட்டம் வந்து இரண்டாம் கட்டம் திட்டம் வந்து மாநில அரசினுடைய திட்டமாக இருக்கிறது, ஆனால் வந்து காசு மட்டும் எங்கள் கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமாக அவங்க வந்து போட்டு உடைச்சிட்டாங்க, உண்மையை சொன்னாங்க. அதை பற்றி விவாதம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வந்து இதையெல்லாம் பேசுபொருளாக்குறாங்க.
இல்லை இல்லை, அடுத்து வரும்ல. மாநில அரசு திட்டத்துக்கு எதுக்காக அமித்ஷா அடிக்கல் நாட்ட வர்றாரு? பட்ஜெட்டில் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, நாடாளுமன்றத்திலே கேட்டாங்களா, எங்கள் ஊருக்கு ஏன் மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவது கட்டத்துக்கு நீங்கள் கொடுக்கலன்னு கேட்டோம்ல, பஸ் சொல்லியிருக்கணும்ல, சொன்னீங்களா? இவங்க ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொன்றா பேசுவாங்க. ரெட்டை நாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ரெட்டை நாக்கு இல்லை, அவங்களுடைய நாக்கே திசை திருப்புவதற்காக இருக்கக்கூடிய ஒரு எந்திரம்.
உலக வங்கியிலேருந்து நான் பணம் வாங்கி கொடுத்துருக்கோம், அதில் முக்கால்வாசி அதில் பாதி தான், பாதி கூட செலவு பண்ணல தமிழ்நாடு அரசாங்கம்ன்றதை வந்து நிர்மலா சொல்கிறாங்கல்ல.
ஏங்க நீங்கள் ஒன்றே ஒன்று தான், ஒன்றை கேட்டால் இன்னொன்று பேசாதீங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? இப்போ நீங்கள் இதுக்கு தான் பிஎம்ஸ்டி ஃபண்டுக்கும் சொன்னாங்க. 2021-22 வர ஒரு கணக்கை பார்த்தா அது செலவழிக்காமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்னங்க அது அப்போது ஏடிஎம்கே இருந்த போது இல்லை அப்படின்னு கேட்டால் வேறு மாற்றினாங்க. இந்த அதாவது என்ன பிரச்சனைனா உண்மையில் அவங்க தான் திசை மாற்றுறாங்க, மடை மாற்றுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு நிதியமைச்சர் உள்ளிட்ட 4-5 மாநில நிதியமைச்சர்கள் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் மாநிலங்களுடைய உரிமையை வலுவாக வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அதை மடமாற்றம் செய்வதற்காகத்தான் இந்த ஏற்பாடு எல்லாம்னு சொன்னால் அதில் ஒன்றும் யாரும் சந்தேகப்பட வேண்டியதில்லை.
நன்றி சார்.
நன்றி.